பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய நீதிபதிகள் வருவார்கள் ஆளுநர்கள் வருவார்கள் ஆளுநர் இருப்பது அவர்களே நியமிக்கப்படுவதால் இஸ்லாமியர்களுக்கு முழுக்க முழுக்க எதிர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர் குறிப்பாக எடப்பாடி எந்த ஊரில் இருந்தாலும் டெபாசிட்டிக்கு அவர் போராட வேண்டும் நேற்று வரைக்கும் அவர் தான் வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் பேசிக்கிட்டு அவர் வெற்றி கட்சி அத்தனை கட்சியும் வாரிசு கட்சிகளை தான் அவர் கூட்டணி வைக்கிறார் ரோட் நடத்துறதுனாலேயே அது இந்த தேர்தலில் வந்து நீங்கள் வந்து வெற்றி அடைவன் சொல்ல முடியாது அதனால சொல்லுங்க அவருடைய ஒரு அதை பார்ப்பதற்கு வேடிக்கை பார்ப்பதற்கு கண்டிப்பாக கூட்டம் போகும் மோடிக்கு தான் தூக்கம் போட்டு தவிர எங்களுக்கு தூக்கம் போகல நாங்கள் நிம்மதியாக தூங்குறோம் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் பெரிய இயக்கத்துக்கு ஒதுக்கி தந்ததற்காக தலைவர் தளபதி அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற வகையில் எங்களை நேரில் சந்தித்து நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கார்த்தி சதமுரு தொகுதியை காங்கிரஸ் வந்து ரெண்டு தெரிவித்து வந்து மோடி வந்து தொடர்ச்சியா பிரச்சாரத்துக்கு வராரு இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல கிடைச்சிருக்க ஆதரவுனால வந்து திமுகவுக்கு வந்து தூக்கம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணிருக்காரு அதாவது நாடகத்தை பத்தி தான் பேசுதுன்னு சொல்லியிருக்காரு மோடிக்கு தான் தூக்கம் போச்சு எங்களுக்கு தூக்கம் போகல நாங்கள் நிம்மதியாக தூங்குறோம் ஏன்னா வெற்றிக்கடி எங்கள் கையில் இருக்கிறது அச்சப்பட வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது நான் நிம்மதியான தூக்கம் மோடி அடிக்கடி வருவதால் அவருக்கு தோல்வி நிச்சயம் என்பது எங்களுக்கு தெரிந்துவிட்டது எனவே தான் அடிக்கடி வந்து கொண்டிருக்கின்றார் எனவே இன்றைக்கு நிம்மதியாக இன்றைக்கு ஓய்வு எடுத்துக்கொண்டு அதே நேரத்திலே சிறப்பாக களத்தில் தேர்தல் படி ஆற்றிக் கொண்டிருப்பதால் இந்தியா பேசும்போது முன்னாள் முதல் அவர் நினைச்சிப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு அவர் எப்படிலாம் பண்ணாருன்னு அவர் நினைச்சு பார்த்துக்கிட்டோம் அவங்க என்ன மரியாதையை கொடுத்தாரு அவர் அதை நினைச்சு பார்த்துக்கிட்டா போதும் நாங்கள் யாரையும் எதிர்வுபடுத்த வேண்டிய அவசியம் கிடையாது அதாவது அரசியல் ரீதியாக யாரை எதிர்க்க வேண்டுமோ அந்த நிலத்தில் எதிர்த்துதான் ஆக வேண்டியமே தவிர அதற்காக வேண்டி தூக்கி வைத்துக் கொண்டுலாம் யாரும் ஆட மாட்டார் அதே எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கட்சி ரீதியாக கொள்கை ரீதியாகத்தான் எதிர்த்திருப்போம் என்று தனிப்பட்ட முறையிலே எதிர்த்தது கிடையாது ஆனால் அதே நேரத்திலே தலைவர் கலைஞரை எந்த அளவிற்கு சட்டமன்றத்திலே இன்றைக்கு நாளுமலை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய விஜயபாஸ்கர் விமர்சனம் செய்தார் அதை கேட்டு எப்படியெல்லாம் ஜெயலலிதா சிரித்தார் என்பதை அந்த பழைய காட்சிகளையெல்லாம் நீங்கள் பாருங்கள் தெரியும் தள்ளுவண்டி என்றெல்லாம் சொல்லி என்ன அளவுக்கு மோசமாக பேசி அமைச்சர் பதவி பெற்றார் என்பது நாடிலிருந்து உண்மை என்பது உங்களுக்கு பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய நீதிபதிகள் வருவார்கள் ஆளுநர்கள் வருவார்கள் ஆளுநர் என்பது அவர்களே நியமிக்கின்றனர் உள்ளார் நம்முடைய மாண்பு நம்முடைய தமிழ்நாடு ஆளுநர் கூட பீகாரில் சென்று போட்டியிடுவார் என்று ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கிறது அப்படி வந்தால் அது மிகவும் நல்ல ஒரு செய்தியாகவும் இருக்கும் ஏன்னா அங்கே அவர் முதலமைச்சராக வேண்டும் என்ற விருப்பத்தோடு நிதிஷ்குமாருக்கு போட்டியாக போகப் போகிறார் என்கின்ற தகவல் இருக்கிறது அதாவது நாங்க ஆரம்பத்திலிருந்து சிஏ ஐ கொண்டிருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய இந்தியா கூட்டணி கட்சிகள் ஆனா அன்னைக்கு இந்த சட்டம் நிறைவேறாமல் தடுக்கணும் நினைச்சிருந்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தடுத்திருக்க முடியும் பாராளுமன்றத்திலே ஆதரித்து ஓட்டு போட்டுவிட்டு நாடாளுமன்றத்திலே ஓட்டு போட்டுவிட்டு இன்றைக்கு வந்து நடிக்கிறார்கள் இஸ்லாமியர்கள் முன்னால் நடிக்கிறார்கள் அவர்களுக்கு தோழர்கள் என்று இந்த சட்டம் இன்றைக்கு நினைத்திருந்தால் அதிமுக நினைத்திருந்தால் அவருடைய உறுப்பினர்கள் வாக்களிக்காமல் இருந்திருப்பார்கள் அன்றைக்கு அந்த சட்டம் நிறைவேறி எனவே இந்த சட்டத்துக்கு இஸ்லாமியர்களுக்கு முழுக்க முழுக்க எதிர்கள் அண்ணா திராவிட குடியேற்ற கழகத்தை சேர்ந்தவர் குறிப்பாக எடப்பாடி பல எந்த ஊர் டெபாசிட்டுக்கு அவர் போராட வேண்டும்

ஏற்கனவே தமிழ்நாடு அரசோட திட்டங்களை பத்தி மழை உரிமை பத்தி புஷ்ப விமர்சனம் அதே போல நிர்மலா சீதாராமனும் அந்த விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காங்க அதுக்கு தமிழக பெண்கள் சரியான பதிலடியை தேர்தல் களத்தை தருவார்கள் ஒரு ஓட்டு கூட பாஜக கூட்டணிக்கு போட மாட்டாங்க வந்து மாட்டோம்னு நம்ம சொல்லியிருக்காங்க ஆனா மத்திய அமைச்சர் அமித்ஷா இது வந்து மத்திய அரசோட சட்டம் இது மாநிலங்களுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லி தான் சொல்லி நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க நீதிமன்றத்துக்கு மத்திய அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்றீங்க அந்த திட்டப்புற முடிவை வந்துட்டு பார்த்துப்போ நாங்க கூட்டு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தவுடனும் நாங்க வாபஸ் வாங்கிட்டு போறோம் கர்த்தீஷ் சார் நடந்த தேர்தல் முடிவில் போறா நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி பெற்ற பிறகு செய்தியாளர் சந்திக்க போன்றது நம்முடைய வெற்றி முயற்சியை அடிக்கக்கூடிய அளவுக்கு கிடையாது நாம் தமிழர் கட்சி மீன் ரொம்ப கூட்டியா நம்மளோட இருக்கிறாங்க அதுக்காக வேலையோட மட்டுமே பார்க்கணும்னு சொல்லி நாம் ஒரு ட்ரான்ஸ்பெஷன் ஓட்டு தான் அவர்களுக்கு எப்படி ஓட்டுனாக்க ஒரு ப்ரொட்டஸ்ட் ஓட்டு ஒரு குறிப்பிட்ட வயது இளைஞர்கள் மட்டும்தான் வாக்களிக்கிறார்களே தவிர ஒரு தேர்தலில் வாக்களித்தவர்கள் அடுத்த தேர்தலில் அவர்களுக்கு வாக்களிப்பது கிடையாது பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தலில் அவர்கள் கட்சியில் இருக்கும் உறுப்பினர்கள் அல்ல வேட்பாளர்களே பார்த்தீங்கன்னா அடுத்த தேர்தல் அந்த கட்சியில் இருக்க மாட்டாங்க ஒரு ட்ரான்சிட்ரி ஓட்டு ஒரு ப்ரொட்டஸ்ட் ஓட்டு அந்த இளைஞர்களை வந்து கொஞ்சம் சமுதாயத்தில் வந்து ஒரு எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் அது வந்து ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் யார் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டாக இருந்தாலும் ஒரு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டாக அவர்களுக்கு வாக்களிக்கிறாங்க

அப்புறம் நவீன் கூட கூட்டணி வச்சுக்கிறாரு அப்புறம் ஆர்எல்டி கூட்டணி வச்சுக்கிறாரு பஸ்வான் கட்சியோட கூட்டணி வச்சுக்காரு இங்க வந்து பாமகாவோட கூட்டணி வச்சுக்கிறார் ஆனா வாரிசு அரசியல் வாரிசு அரசியலு மற்ற இந்தியா கூட்டணியில் இருக்கும் கட்சிகளை வந்து விமர்சனம் செய்வார் அதனால அவர்களோடு சேர்ந்தால் புரிந்தர்கள் அவர்களை எதிர்த்தால் அவர்கள் வந்து ஊழல்வாதிகள் என்பது ஒரு ஒரு கொச்சையான அரசியலை பாஜக பின்பற்ற இன்னைக்குதான் விருப்பமான வாங்குறாங்க நாளைக்கு தான் எங்களுடைய ஸ்டேட் எலெக்ஷன் கமிட்டி சந்திக்க போகுது அந்த கமிட்டில நானும் இருக்கிறேன் அதுக்கப்புறம் அவங்க பேனல் பண்ணி டெல்லிக்கு அனுப்புவாங்க டெல்லியில இருக்க சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டி தான் இருக்கு ஒன்பது தொகுதிகளில் தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரியில் இருக்க பத்து தொகுதி யார் யார் நிற்பார்கள் என்பதை அறிவிக்க அதிகாரம் முழுக்க முழுக்க சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டி தான் இருக்கு என்னுடைய விருப்ப நான் கண்டிப்பாக தாக்கல் செய்வேன் சரி அவர்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு போக்குவரத்து இருக்கு பிரதமர் என்ற ஒரு பிம்பம் இருக்கு அதனால ரோட் ஷோ நடக்கிறாங்க ரோட் ஷோ நடத்துறதுனாலயே அது வந்து இது தேர்தல்ல வந்து நீங்க வந்து வெற்றியடைவன்னு சொல்ல முடியாது இதனால சூழ்நிலையே அதுல அவருடைய அதை பார்ப்பதற்கு வேடிக்கை பார்ப்பதற்கு கண்டிப்பாக கூட்டம் வரும் அதுதான் இப்ப நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்களே இப்பதான் படிச்சேன் மாணவர்களை வந்து தேர்தல் பிரச்சாரத்துல வந்து பயன்படுத்தக்கூடாது என்பது தேர்தல் ஆணையத்தோட விதி அதோட விதியே இவங்க மீறி இருக்கிறாங்க இப்ப நான் இப்பதான் தான் பார்த்தேன் அந்த எஜுகேஷன் ஆஃபிசர் டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபிஸருக்கு நோட்டீஸ் அனுப்பி அனுப்பியிருக்காரு ஸ்கூலுடைய ஹெட் மாஸ்டருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு எப்படி நீங்க அவங்களை வந்து இந்த ரேலியில கலந்துக்கிட்டு கொண்டு நிறைய விதிமீறல்கள் இருக்கு பாஜகவோட ஆனால் அதை தட்டி கேட்க வேண்டிய தேர்தல் கமிஷன் மற்ற நீதி நீதித்துறை தட்டி கேட்க வேண்டிய இடத்தை தட்டி கேட்கும் தமிழ்நாட்டில் இரு கட்சிக்கு மாறா மாறா இருக்கணுன்றதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் முன்னிறுத்தி தான் அந்த கூட்டணியை சேர்ந்திருக்கணும் சொல்லி அன்புமணி பேசியிருக்காரு அப்படி முதல்ல அவர் முதலமைச்சரும் கொஞ்சம் நாள் மேலே சொல்லிட்டு இருந்தாரு அது இன்னும் சொல்றாரா இல்லையானு அண்ணாமலை கிட்ட கேட்டு சொல்றேன் சார் தமிழ் முக அன்சாரி வந்து அதிமுக ஆதரவு தெரிவிக்கிறதுல இப்போ தற்சமே திமுக ஆதரவு தெரிவிச்சிருக்காரு இது மேலும் கட்சியை வர இருக்கா திமுக கூட்டணி நினைவு சார் சார் யாரு ஆதரவு தெரிவித்தாலும் வரவேற்போம் என்னுடைய கூட்டணி என்பது சீட்டு நிதி சீட்டு ஒதுக்கீடு என்பது முடிந்து விட்டது யாரும் ஆதரவு தெரிவித்தாலும் ஏற்றுக்கொள்ளாம தவறில்லையே சார் அதாவது அவரு அன்றைக்கு ஒரு கருத்தை சொல்லி இருக்கலாம் அதாவது இன்றைக்கே அவர் வந்து நாங்கள் இந்தியா கூட்டணியை ஆதரிக்கிறோம் என்று வந்திருக்கிறார்கள் ஆதரவை ஏற்றுக்கொள்வோம் அதுல ஒன்னும் தப்பில்லையே

நாங்க சொல்றது உண்மையா போய் தேர்தல் முடிவோடு தெரிஞ்சுக்கோங்க தமிழ்நாட்டில் எத்தனை தடவை குட்டிகாரம் போட்டாலும் தாமரை மலராது அதுதான் எங்களுடைய ஒரே கருத்து தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் இது திராவிட பூமி இங்க நிச்சயமாக எந்த கருத்துக்கும் இடம் போட்டி வேற மாதிரி போயிருச்சோம் அவங்க ரெண்டு ரெண்டாயிரத்தி இருக்கும் ரெண்டாவது யார் வர்றாங்கன்னு போட்டி போட்டிட்டு இருக்கணும் அதை பத்தி எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை ஆனா ரெண்டாவது ஒரு திராவிட இயக்கம் இருந்தால் தமிழ்நாட்டுக்கு நல்லா இருக்கும் நாங்க நினைக்கிறோம் அதனால நான் யாராவது சாந்தார் அந்த பசங்க அந்த திராவிட இயக்கங்கள் வந்து தமிழகத்துல வந்து போல இருக்கிற நேரத்துல இப்போ வந்து நேஷனல் பார்ட்டி பிஜேபி வந்து நம்ம வந்து பிஜேபி எஸ்எஸ் டிஎபி களம்போது அப்படி இந்த இந்த நிலைமை வரைக்கும் அப்படி களம் போகவில்லை இந்தியா கூட்டணி வர்சீஸ் அப்படி என்பதுதான் இருக்கிறதே தவிர பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் களம் இல்லை மற்ற இடத்துல தான் களம் இருக்கு இங்க தமிழ்நாட்டில் களம் இல்லை அதிமுக நிலைமை எப்படின்னு பாக்குறீங்க அதாவது கூட்டணிக்காக வந்து நிலைமையில் இருக்கிறார்கள் பாமக பொருளாதாரம் சொன்னாங்க அடுத்து தேமுதிக பேச்சார்த்தை அதே கூட இன்னைக்கு பரிதாபத்துக்குரிய நிலையில் இருக்கிறார்கள் என்னுடைய கூட்டணி பல வாய்ந்த கூட்டணியாக அமையும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சவால் விட்டார்கள் மேடையெல்லாம் முழங்கினார்கள் இன்னைக்கு கூட்டணிக்கு ஆள் தேடி இருக்கிறார்கள்

அதனால இப்ப அதெல்லாம் பழைய கதை முடிஞ்சு போச்சு அன்றைக்கு இருந்து அண்ணா திமுக வேறு இன்றைக்கு அண்ணா திமுக வேறு ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்றத்தலையும் எல்லாவற்றிலும் முதன்மையான இடத்தில் இருக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு வெற்றி பந்தயத்தில் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது சார் தேர்தல் திரு அருண்சங்க இடத்துல முதற்கட்டமாகவும் அதுவும் ஒரே கட்டமாகவும் தேர்தல் தமிழ்நாடு கட்சின்னு சொல்லும்போது தமிழ்நாடு காங்கிரஸ் செல்வ பங்கு சொல்லி தாரு தேர்தல் கல்சனம் மா மாஜாவும் உங்களுக்கு குணமளிக்க முடியமா சொல்லியிருந்தாரு இதெல்லாம் முன்னேறேன் எங்களை பொறுத்த வரைக்கும் இதன் மூலமாக தமிழ்நாடு வந்து அமைதி பூங்கா என்பது எடுத்துக்காட்டாக வந்திருக்கிறது என்றுதான் எடுத்துக்கொள்ளணும் ரொம்ப சுமூகமாக தேர்தல் நடத்தக்கூடிய சூழ்நிலை இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில தான் இருக்கு அதனால முதல் கட்டத்திலேயே நம்ம முடிக்கிறதுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாதுன்னு எடுத்துக்கொண்டதாக ஒரு கருத்தையும் நாம் அந்த மாதிரியான கோடத்திலையும் எடுத்துக்கொள்ளலாம் ஆனா வந்து தேர்தல் கமிஷனுக்கும் பிஜேபிக்கும் கூட்டணி என்பது நாடு உண்மை இப்ப நாங்க வந்து எங்களுக்கு நாங்க வந்து யாரோடு எல்லாம் போட்டி போடணும்னா பிஜேபி தேர்தல் கமிஷன் எல்லாத்தோடையும் சேர்த்து தான் நாங்கள் வேண்டியிருக்கோம் எங்களுக்கு எவ்வளவு அச்சுறுத்தல் வருகிறது என்பதை காலப்போக்கிலே பார்ப்பீர்கள் தேர்தல் கமிஷன் எப்படி ஒருதலை பட்சமாக நடந்து கொள்கிறது என்பதை பத்திரிகையாளர்கள் தான் நாட்டுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் எல்லாவற்றையும் மக்கள் சக்தி வெற்றி காணும் எதையுமே மக்கள் சக்தி முன்னால எதுவுமே கிடையாது அதை மக்கள் சக்தி நிச்சயமாக வெற்றி காணும் அவர்களை எல்லாம் முறியடி

மோடி நிறைய சொல்லுவார் பதினஞ்சு லட்சம் கூட உங்க பேங்க் அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னாரு பதினஞ்சு லட்சம் போடுறோம்னா நிறைய சொல்லுவாரு அவர் வந்து ஆட்சி நடத்தா இளைஞர் நம்மளுடைய மீனவர்களை வந்து யாரும் கைது செய்ய மாட்டாங்க போட்டை பிடிக்க மாட்டாரு சொன்னாரு வாரம் வாரம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க வார வாரம் போட் போயிட்டே தான் இருக்கு நீங்க அதுக்கு இன்னும் ஒரு விடுவிக்காலும் கரல நிறைய சொன்னாரு ஒரு வாரத்துக்கு இத்தனை வேலை வாய்ப்பு உருவாக்குன்னு சொன்னாரு உன்னையும் காணாம் அல்ல மோடி சொல்றது எல்லாத்தையுமே சீரியஸா எடுத்துக்க முடியாது அந்த சிஎம் கோவையில் பேசும்போது கூட சொன்னார் கூட்டணி கட்சிகளுக்கு ஈஸியான தொகுதியை கொடுத்துருக்கான்னு சொன்னார் அதாவது எப்படி பார்க்குறீங்க இப்போ எல்லா கட்சி எல்லா தொகுதியுமே ஈஸியான தொகுதி தான் எல்லா கூட்ட எல்லா தொகுதியும் வெற்றி பெறுகிற கூட்டணி தான் எதுவும் இதில் கஷ்டமான கூட்ட தொகுதி எடுத்து எந்த கூட்டணியும் கிடையாது நாற்பது தொகுதி எங்களுடையது ஈஸியான தொகுதி அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள நக்கீரன் களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க